WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க கதிர் வெடித்து பிளம்பு விழ கடல் கொதித்து சூடாற்ற புழுமிகு நிலப்பரப்பின் முதற் தோன்றிவிட நதி வருவன் மணல் முன் தோன்றி பூத்த தமிழே வணக்கம் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லுகின்ற கங்கை அம்மன் கோயில் அதனுடைய முன் வாயிலுக்கு முன்னாலே மூன்று பக்கத்திலும் நான் பார்க்கிறேன் கண்ணு கட்டிய தூரத்துக்கு அப்பாலும் பெரும் கூட்டம் தமிழர் கூட்டம் இடது பக்கத்திலும் வலது பக்கத்திலும் அதை போலத்தான் இனி இடமில்லை போர்டு போட வேண்டியதுதான் அந்த அளவுக்கு இவ்வளவு என்றால் மாலை ஐந்து மணிக்கே கூட்டம் இருக்கிறார்களே கூட்டம் அந்நேரம் வராதே என்று நான் இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்வதற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மக்கள் நல வாழ்வுக்காக சுகாதார துறை அமைச்சருமாக இருக்கின்ற ஒரு தொண்டன் எப்படி இருக்க வேண்டும் ஒரு தளபதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கின்ற என்னுடைய ஆர்வீர் சகோதரர் அவர்களுடைய தலைமையிலே நடைபெறுகிற இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சகோதரி அருள்மொழி அவர்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் வேல்முருகன் அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் சிவா அவர்களே துணை மேயர் தோழர் மகேஷ் அவர்களே மாவட்ட காங்கிரஸ் தலைவர் புத்தலகன் அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் என் அருயிர் தம்பி மலை சத்யா அவர்களே இங்கே நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்களான கிருஷ்ணமூர்த்தி துரைராஜ் சுப்பிரமணி குமார் கோவில் லெனின் ஸ்ரீதர் மற்றும் இந்த நிகழ்ச்சி மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமை தாங்குகிற இந்தியா கூட்டணிக்கு தமிழகத்திலே தலைமை தாங்கி வடபுலத்திற்கும் எடுத்துக்காட்டாக திகழ்கிறார் என் ஆருயிர் சகோதரர் இரண்டு கூட்டங்களிலும் கலந்து கொண்டேன் மும்பை மும்பையிலும் டெல்லியிலும் பெங்களூரிலும் இந்தியா கூட்டணி என்று அமைத்த போது கலந்து கொண்டேன் இந்தியா புறாவிலும் வந்திருந்த பல்வேறு மாவட்ட மாநிலங்களினுடைய தலைவர்கள் முதலமைச்சர்கள் தேடி தேடி வந்து நம்முடைய தளபதி திராவிட மாடல் ஆட்சியை தமிழகத்துக்கு தந்து இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறாரே நம்முடைய சகோதரர் ஆர்வீர் இளவல் தம்முடைய தளபதி மு ஸ்டாலின் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே என்னையும் அழைத்து கொண்டு போய் அதிலே கலந்து கொள்ள வைத்தார் இவ்வளவு பெரிய கூட்டம் இந்த நேரத்திலே கூடும் என்று நான் நினைக்கவில்லை இனி எனக்கு மூன்று நிகழ்ச்சிகள் இருக்கின்றன அந்த மூன்று நிகழ்ச்சிகளுக்கும் செல்ல வேண்டியிருந்தாலும் கூட எனக்கு ஒரு வார காலமாக உடல் நலமில்லை முதல் பொதுக்கூட்டமாக இந்த தேர்தலில் முதல் பிரச்சார பொதுக்கூட்டம் இந்த நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை தான் நான் முதல் முதலாக இந்த தேர்தல் களத்திலே பேசுகின்றேன் இந்த கூட்டம் இந்தியாவே இதை பின்பற்றுகிறது இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் அவர் மீது நான் நல்ல மரியாதை வைத்திருந்தேன் இதற்கு முன்பு போன தேர்தலுக்கு முன்பெல்லாம் அவர் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார் வாஜ்பாய் இருந்த காலத்திலே ஆனால் இப்பொழுது ஆணவம் தலைக்கேறி அகம்பாவம் அவருடைய உச்சத்திலே ஏறி நான் திராவிட இயக்கத்தை அழிக்காமல் விடமாட்டேன் என்று சொல்கிறார் நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போய் விடுவீர்கள் வெள்ளையர்களை இப்படித்தான் நான் ஆக்குவேன் என்று அது நீங்கள் ஆக்கப்பட்டு விடுவீர்கள் பாரதிய ஜனதா கட்சியாகட்டும் இந்துத்துவா சக்திகளாகட்டும் எங்கள் திராவிட பூமியில் இந்த புண்ணிய பூமியில் மாவீரர்கள் பொல்லாயிரம் ஆண்டுகளாக வேலோடும் வாளோடும் ஓகி உயர்ந்து நின்ற இந்த பூமியிலே வந்து தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா பிட்டி டி தியாகராயர் நடேசனார் டி எம் நாயனார் போட்ட பதிவில் கீழ் அண்ணாவினுடைய வழித்தோன்றலாக இந்த இயக்கத்தை கட்டி காத்து இதே தான் அவருடைய உயிருக்கு ஆபத்து வந்தது ஒரு ஏழை குடும்பம் அவரை காப்பாற்றி அனுப்பியது அந்த குடும்பம் நன்றாக தலைக்க வேண்டும் ஒரு தலைமுறையை காப்பாற்றினார்கள் அப்படிப்பட்ட அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்களின் அருமை மகன் இன்றைக்கு இந்தியாவை வியக்கின்ற வகையிலே அவர் இந்த கட்சியை ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் பூராவிலும் பரவி இருக்கிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே நீங்கள் ஐம்பதை தாண்டி விட்டீர்கள் அறுபதையும் தாண்டி விட்டீர்கள் எழுபதையும் கூட நீங்கள் தாண்டக்கூடும் ஆனால் உங்கள் வயதிற்கு நீங்கள் பல பொறுப்புகளை வைத்ததற்கு இப்படி தமிழ்நாட்டிலே வந்து பேசுவதுதான் நாகரிகமா உங்கள் பேச்சையும் ஒரு பக்கத்திலே போட்டு கேட்போம் தளபதி ஸ்டாலினுடைய பேச்சையும் ஒரு பக்கத்தில் போட்டு கேட்போம் யார் நாகரிகமாக பேசுகிறார்கள் யார் பண்பாட்டோடு பேசுகிறார்கள் இனிமேல் வந்து நீங்கள் அரசியலிலே மீண்டும் தலை தூக்க வேண்டுமானால் அவரிடம் வந்து ரகசியமாக டியூஷன் எடுத்துக்கொண்டு போக வேண்டும் இந்த கூட்டம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கலந்து கொண்டிருக்கின்ற இந்த கூட்டம் தேர்தல் பிரச்சார கூட்டமா அல்லது மகளிர் மாநாடா என்று நான் நினைக்கிற அளவுக்கு எதிரேயும் இங்கேயும் இந்த பக்கத்திலும் ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான தாய்மார்களே வந்து வாக்குச்சாவடிக்கு காலையிலேயே சென்று காலை கதிரவன் உதிக்கின்ற வேளையிலே மேகங்கள் கலைந்து வான வீதியில் வர்ற ஜாலைகளை கதிர்களை பரப்பி கொண்டு சூரியன் எழுகின்ற நேரத்திலேயே வீட்டு கடமைகளை முடித்து விட்டு வாக்குச்சாவடி அன்று முதல் நாளாக போகக்கூடிய என்னுடைய அருமை தாய்மார்களை நான் இந்த இடத்திலே இருந்தவாறு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன் இந்த ஆர்வத்தை நீங்கள் காலையிலேயே வீட்டிலே இருப்பவர்களை வாக்குச்சாவடிக்கு அனுப்பிவிட வேண்டும் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறப்போகிறோம் தம்பி சத்யா குருட்சேத்திரத்தை பற்றி சொன்னார் குருட்சேத்திர யுத்தம் பதினெட்டு நாட்கள் நடந்தது அந்த பதினெட்டு நாட்களில் பதினோரு அக்ரோணி சேனைகளை கொண்ட துரியோதனன் ஒரு பக்கம் ஐந்து அக்ரோணி சேனைகளை கொண்ட தர்மன் ஒரு பக்கம் ஆனால் அந்த யுத்தத்தில் மிகப்பெரிய வீராதி வீரர்கள் மகாரதர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் வீழ்ந்தாலும் அர்ஜுனனும் பீமனும் அவன் அவர்களோடு சேர்ந்த மற்ற மூன்று பேரும் இருக்கின்ற பஞ்சமாண்டவர்களை அழிக்க முடியவில்லை தோற்கடிக்க முடியவில்லை அனைவரும் பூண்டோடு அழிந்து போனார்கள் துரியோதனன் கூட்டம் அதுபோலத்தான் இந்துத்துவா சக்திகளுக்கு தமிழ்நாட்டிலே அதே கதிதான் ஏற்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எவ்வளவு பொறுமையாக பேசுகிறார் தளபதி எவ்வளவு அமைதியாக பேசுகிறார் எவ்வளவு புள்ளி விவரங்களை அள்ளி தருகிறார் வெளிநாட்டிலே இருந்து வந்திருந்த அமெரிக்காவில் இருந்து வந்திருந்த ஒருவருக்கு தமிழ் ஓரளவு தெரியும் அவர் என்னை பார்க்க வந்தார் அவர் சொன்னார் யுவர் சீஃப் மினிஸ்டர் இஸ் அன் எக்ஸலன்ட் பர்சனாலிட்டி டெலிவரி ஒண்டர்ஃபுல் ஸ்பீச்சஸ் என்று சொன்னார் அற்புதமான பேச்சாளர் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர் எந்த கூட்டத்துக்கு போனாலும் அந்த கூட்டத்தை அப்படியே கவர்ந்து கொள்ளக்கூடிய விதத்திலே அவர் ஆற்றலோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார் இந்த நேரத்திலே அவர் காலை எழுந்தவுடன் உணவு ஊட்ட வேண்டுமே என்று ஏழை தாய்மார்கள் பரிதவிப்பார்களே அதை எண்ணி பார்த்து அந்த சிறுநஞ்சிறு பிள்ளைகளுக்கு காலை உணவு வழங்குகிற திட்டத்தை கடைசியாக அறிவித்தார் என்ன ஆச்சரியம் தெரியுமா இங்கே மழை பெய்தால் டெல்லியிலே இடி இடிக்குமா என்று கேட்பார்கள் ஆனால் என்ன நடந்தது இங்கே நம்முடைய தளபதி நம்முடைய தலைவர் இந்த திட்டத்தை சொன்னார் கனடா நாட்டிலே இருக்கக்கூடிய அதிபர் இதை தெரிந்து கொண்டு ட்ரூடு ஆகிய நிறைய தமிழர்கள் இலங்கை தமிழர்களும் வாழ்கிறார்கள் தமிழ்நாட்டை போல கனடா நாட்டிலும் காலையிலே பள்ளிக்கு வருகிறவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்று அறிவித்து விட்டார் உலகத்தையே கவர்ந்து நிற்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் எட்டு திசைகளையும் கவர்ந்து நிற்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் அனைவருக்கும் பயன்படுமாறு அவர் விவசாயிகளுக்கு தொழிலாளர்களுக்கு மாணவர்களுக்கு ஒவ்வொரு திட்டமாக அறிவித்துக் கொண்டு வருகிறார் இது போல ஒரு ஆட்சி ரெண்டரை ஆண்டு காலத்திலே நடந்திருக்குமா தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும் விண்ணிலே இருந்து மலர்களை தூவுவார்கள் ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுடைய சகோதரர்களுக்கும் அந்த அளவுக்கு இங்கே ஒரு பெரிய அலை அடிக்கிறது உணர்ச்சிவசமான அலை அந்த அலை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவாக வீசுகின்ற அலை என்பதை எதிரிகள் மறந்துவிட வேண்டாம் நாங்கள் வம்புக்கு போவதில்லை சண்டைக்கு போவதில்லை ஆனால் வந்த சண்டையை திமுக விட மாட்டார் அவ்வளவு அமைதியாக இருக்கிறார்கள் இந்த ஒரு மாத காலத்திற்குள் நம்மை பற்றி எப்படியெல்லாம் இழிவும் பழி சொல்லும் நிறைந்த வார்த்தைகளை அவர்கள் பிரதமரே பேசுகிறார் என்றால் அவருடைய எடுபடிகள் ஏன் பேச மாட்டார்கள் அண்ணாமலைகள் ஏன் பேச மாட்டார்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே இதுதான் நீங்கள் கடைசியாக பாராளுமன்றத்துக்குள்ளே பிரதமராக நுழைய போகிற தருணம் வருகிற பாராளுமன்றத்தில் பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் முடிந்து முதல் பிரதமர் வருகிறார் என்றால் நீங்களே வரப்போவதில்லை இந்தியா கூட்டணியின் சார்பிலே ஒருவர் வந்து பிரதமர் நாற்காலிலே உட்கார்வார் நாங்கள் எல்லாம் என்னுடைய சகோதர சகோதரிகள் எல்லாம் கைதட்டி மகிழ்வார்கள் தொலைக்காட்சியை பார்த்துவிட்டு மகிழ்வார்கள் அவ்வளவு ஆற்றலும் உழைப்பும் கொண்ட வீராதி வீரர்கள்தான் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் உதிர்க்கும் பறவைகள் பத்தாயிரம் சிறகடிப்பதை போல ஆயிரக்கணக்கான அலைகள் கரையிலே வந்து மோதுவதை போல கைதட்டி மகிழ்கிற வீரர் கூட்டம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சொல்லி இந்த தேர்தலில் மாசுவர்கள் சொன்னதைப் போல அதிக வாக்குகள் எந்த தொகுதி பெறும் சென்னையிலே அது சைதாப்பேட்டை தொகுதியா அல்லது கங்கியம்மன் கோயில் திடல் இருக்கக்கூடிய தொகுதியா அதை நீங்கள் நிரூபித்து காட்டுங்கள் வெற்றி பெற நமதே எல்லா வெற்றியும் நமக்கே நாற்பது இடங்களிலும் நாம் வெற்றி பெறுவோம் நாற்பதுக்கு நாற்பது அதற்கு பிறகு இடைப்பாடிகளையும் காண மாட்டோம் ஓபிஎஸ்ளையும் காட்ட மாட்டோம் நரேந்திர மோடியும் காணமாட்டார் அவருக்கும் இதோடு முடிந்தது பதவி காலம் வாழ்க தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய கொற்றம் இன்னும் பல ஆண்டுகளுக்கு நின்று நிலவுக என்று சொல்லி தந்தை பெரியாரின் புகழ் வாழ்க அறிஞர் அண்ணாவின் புகழ் வாழ்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ் வாழ்க நிகரற்ற வீராதி வீரன் உலகத்திலே என் சகோதரன் பிரபாகரன் புகழ் வாழ்க நன்றி வணக்கம் வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் போர் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ போர் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க